நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணியினை 100% நிறைவு செய்த 38 பிஎல்ஓக்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில் 335 வாக்குச்சாவடிகளும், திருப்பத்தூர் தாலுகாவில் மொத்தம் 207 வாக்குச்சாவடிகளும் உள்ளன. இதில் ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் ஒரு பிஎல்ஓக்களை நியமித்து வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்நிலையில் பிஎல்ஓக்கள் 38 பேர் 100% வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்த பணியை முடித்துள்ளனர். அவர்களை பாராட்டும் விதமாக மாவட்ட ஆட்சியர் சான்றிதழ் மற்றும் கேடயங்கள் வழங்கி கௌரவித்தார். நிகழ்ச்சியில் பேசுகையில், நவம்பர் 4ஆம் தேதியிலிருந்து யாருக்கும் முழுமையான தூக்கம் இல்லை. 207 வாக்குச்சாவடி அலுவலர்களில் 38 பேர் சமூக கடமையை ஆர்வத்தோடு செய்துள்ளீர்கள். அதற்காக நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதி தேர்தல் நடத்தும் அலுவலர் சிவபாலன், திருப்பத்தூர் வட்டாட்சியர் மாணிக்க வாசகம் உட்பட வருவாய்த்துறை அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக செய்தியாளர் சஹாப்தீன்.